பல்வேறு தலித் இயக்கங்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரின் சார்பிலும் அண்ணன் Airport Moorthy அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
ஜெய் பீம், ஜெய் கன்சிராம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங். இன்றைக்கு அரசு இந்த விசாரணையை எங்கு வேண்டுமானாலும் கொண்டு போகலாம். ஆனால் இந்த விசாரணை என்பது மாயாவதி அவர்கள் வந்து இங்கே சொல்லிய போது என்ன சொன்னார்களோ அதே இடத்தில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த சம்பவத்தில் இங்கு இருக்கிறவர்கள் தலையீடு இல்லை என்று சொன்னால் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று ஒற்றை கோரிக்கையை வைத்தார்கள். அந்த கோரிக்கையில் இங்கே இருப்பவர்கள் உறுதியாக நின்று கொண்டிருக்கிறோம். அதோடு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். கடந்த 9/7/2024 தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்திற்கும் சுப்ரீம் கோர்ட் ரிஜிஸ்ட்ராருக்கும் ஹைகோர்ட் ரிஜிஸ்ட்ராருக்கும் சிபிஐ டெல்லி, சிபிஐ சென்னை இந்த மாதிரியான பல இடங்களுக்கு இங்கிருந்து ஒரு புகார் அனுப்பப்பட்டது. அந்த புகாரின் சாராம்சம் இரண்டே வரிகளில். அந்த படுகொலை சம்பவம் நடந்த அன்று ஒரு குறிப்பிட்ட 3 காவல் நிலையங்களில் இருக்கிற Sembium police station, government hospital and Peravallur police station, இந்த 3 காவல் நிலையங்களில் இருக்கிற காவலர்கள் வேறு ஒரு பணிக்கு அமர்த்தப்பட்டார்கள் சரியாக 11:30க்கு. இன்னொன்று, ஆகவே அந்த சம்பந்தப்பட்ட 3 காவல் நிலையங்களில் உள்ளேயும் வெளியேயும் இருக்கிற சிசிடிவி கேமராக்களை ஆடியோக்களோடு இந்த ஆணையம் அதை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த அந்த ஐ விட்னஸ்களுக்கு போலீஸ் புரொடெக்ஷன் வேண்டும் என்று அதில் கூறப்பட்டிருக்கிறது. முக்கியமாக இன்னொன்று, இந்த to give strong police protection to so-called surrender murders as they should not become victims of fake encounter. அதாவது இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்களாக கொலையாளிகளாக சரண்டர் ஆனவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். அவர்களை ஃபேக் என்கவுண்டரில் கொலை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எனவே அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று ஒரு பெட்டிஷன் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பெட்டிஷனில் என்னவெல்லாம் சொல்லப்பட்டதோ அதையெல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த விசாரணை என்பது மாயாவதி அவர்கள் இங்கே வந்து சொன்னார்கள் இல்லையா, சிபிஐ விசாரணை வேண்டும் என்று ஒற்றை கோரிக்கை. அந்த கோரிக்கையில் நாம் ஒன்றாக இணைந்து சிபிஐ விசாரணைக்காக அரசை வலியுறுத்துவோம், வலியுறுத்துவோம், வலியுறுத்துவோம். ஜெய் பீம், ஜெய் கன்சிராம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.
அனைத்து கட்சி.